இந்த எலெக்ஷனில் வந்து ஆறுமுகம் தொண்டமா அவருடைய தலைமையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தோல்வி அடைய போகுது. அந்த தோல்வியை தாங்கிக்கிற முடியாமல் இவர் இந்த மாதிரிலாம் எங்களோட ஆஃபீஸ்லாம் அடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், NEW office வந்து அட்டனில் எங்களோட ஆஃபீஸை துண்டு எல்லாம் ஆஃபீஸ் எல்லாம் துண்டு துண்டாக எல்லாம் அடித்து எல்லாம் வெளியே இது போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து எங்களோட பகவந்தர ஆஃபீஸ் வந்து நோட் ஆஃபீஸ், சலாவக்கில ஆஃபீஸ், இந்த மாதிரி எல்லா காரியங்களையும் அடித்து தீ வச்சிருக்காங்க. ஆகவே இவருக்கு வந்து இந்த எலெக்ஷனில் மக்கள் தகுந்த பாடம் போட்டுவாங்க. ஏன்னா நான் ஐக்கிய தேசிய கட்சியில் கேட்கும் பொழுது கூட இந்த மாதிரி அராஜகம் நடந்துச்சு. அப்பொழுது எனக்கு நூலியாம ஒட்டுமொத்த வாக்களும் 40,000 வாக்குகளை வாக்களித்தாங்க. அதே மாதிரி இந்த தேர்தலையும் எங்களுடைய 3 வேட்பாளர்களும் வெற்றி பெற நிச்சயம். ஆகவே அந்த அவங்க 6 வேட்பாளர்கள் நிப்பாட்டியிருக்காங்க. அந்த 6 வேட்பாளர்களையும் ஒரு வேட்பாளர் கூட ஒரு வேட்பாளர் வெற்றி பெறணும்னு கஷ்டம். ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு இப்போ ஒரு பிரச்சனை இருக்குது. ஆகவே அவர் வந்து இப்போ கருப்பு உடுப்பு போட்டுக்கிட்டு சாராயத்தை வாங்கி இளைஞர்கள் கொடுத்து நேற்று இரவு எல்லா இளைஞர்களையும் வச்சு போலீஸ் பாதுகாப்போடு எங்களோட ஆஃபீஸ் அடிச்சிருக்காங்க வந்து. அது விசேஷமாக வந்து டிம்புல போலீஸ் OIC இருந்திருக்காரு. அங்கே உள்ள போலீஸ் அதிகாரிகள் வந்து டிஐஜி கூட கொண்டல் கிடையாது. நேற்று சரஸ்வதி இவங்களோட வீடை தாக்கும் பொழுது இரவு 12 மணி இருக்கும். நான் டிஐஜி கிட்ட ஒரு 10-20 கோலை அடித்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 hour 4 ஹவருக்கு பிறகு தான் போலீஸே போனிச்சாங்க வந்து. அந்த மாதிரி பெரிய அநியாயம் செஞ்சுருக்காங்க. ஆகவே இது இதுக்கெல்லாம் காரணம் வந்து நேற்று முந்தின நாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராஜதுரை அவர்களும் முன்னாள் அமைகம சாம நகுலேஷ் அவர்களும் என்னோட கிட்டத்தட்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட 5000 பேரோட வந்து இணைஞ்சாங்க. ஆகவே அப்பொழுதே தெரியும் ஆறுமுகம் பொறுத்துக்கொள்ள முடியல, எங்களுடைய வெற்றி நிச்சயம்னு சொல்லி. அதனால் அவருடைய தோல்வியை தாங்க முடியாமல் அந்த அளவு செஞ்சுக்கிட்டு இருக்காரு.